சில கருத்து கோர்வைகளை, நிகழ்ச்சி முறைகளை அமைத்து அவருடைய தனி அவருடைய அலாதியான பெரிய மிகப்பெரிய திட்டம். அது வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு திட்டம் இருந்ததாக சொல்ல முடியாது. அப்படி ஒரு ஆன்மீக உலகில் ஒரு மறுமலர்ச்சி புரட்சிகரமாக எல்லோருக்கும் ஏற்புடைய சிறந்த ஒரு நடைமுறையை சுவாமிகள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஆகவே ஆன்மீகம் என்பது வெறுமனே ஆரவாரத்துடன், சடங்குகளுடன், சம்பிரதாயத்துடன் கூடியது அல்ல. அது அமைதியாக, அது உள்வா மனதை உள்ளே திருப்பி அங்கே இருக்கக்கூடிய ஆத்மாவோடு இணைதல், பொருந்துதல். மனிதன் எல்லோருடைய உள்ளத்திலும் தெய்வீகம் பொதிந்து கிடக்கிறது. எல்லோருடைய உள்ளத்திலும் ஆன்மா இருக்கிறது. மனிதனுடைய நிஜஸ்வரூபம் ஆன்மா. மனிதன் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி உணர்ந்து கொள்வானேயானால் அவனிடத்திலே ஆற்றல் அதிகரிக்கிறது, சமுதாயத்தின் மீது அன்பு அதிகரிக்கிறது, சிறந்த நுண்ணறிவை பெறுகிறான். இதை சுவாமிகள் இந்த அந்தர்யோகத்தின் மூலமாக மற்றும் தன்னுடைய சிந்தனைகள், எழுத்துக்கள் மூலமாக, செயல்பாடுகள் மூலமாக, உரைகள் மூலமாக தமிழ்நாட்டில் நன்றாக வேரூன்று செய்திருக்கிறார். அதன் பிறகு அவர் எழுதிய நூல்கள் காலத்தால், கால வெள்ளத்தால் அழிக்கப்பட முடியாததாக எத்தனையோ பேர் பகவத்கீதைக்கு உரை எழுதியிருக்கிறார்கள். சங்கரர் எழுதியிருக்கிறார், மா ராமா ராமானுஜர் எழுதியிருக்கிறார், மத்தூர் எழுதியிருக்கிறார், இன்னும் எத்தனையோ பேர் எழுதி எழுதியிருக்கிறார்கள். இந்த காலத்தில் இன்னும் எழுதி கொண்டே இருக்கிறார்கள். அதில் சுவாமிகளும் எழுதியிருக்கிறார். அத்தனை உரைகளிலும் இல்லாத சில சிறப்பு அம்சங்களை சுவாமிஜி எழுதியிருக்கக்கூடிய பகவத்கீதையினுடைய உரைகளிலே காணலாம், காணப்படுகிறது என்று அறிஞர்கள் பகர்ந்திருக்கிறார்கள். எத்திர யோகேஸ்வரக கிருஷ்ணக எத்திர பார்த்தோ தனுர்தரக தத்திர ஸ்ரீ விஜயோர் பூதீர் துர்வாநீதிர் மதிர்மம என்ற பகவத்கீதையின் எழுநூறாவது ஸ்லோகத்திற்கு சுவாமிஜி விளக்கம் சொல்கிறார். தனுசை தா எங்கு தனுசை தாங்கிய பார்த்தனும் அர்ஜுனனும் யோகேஸ்வர கிருஷ்ணனும் இருக்கிறார்களோ ஆங்கு வெற்றியும் திருவும் சமாதானமும் நிலைக்கும் என்று அவர் அந்த பதவுரை கொடுத்துவிட்டு அதற்கு விளக்கமாக சொல்கிறார். இங்கே தனுசை தாங்கிய பார்த்தன் என்பது முயற்சியை எடுத்துக்கொண்ட, முயற்சியே வடிவெடுத்த, உழைப்பே வடிவெடுத்த, ஊக்கமே வடிவெடுத்த மனிதன். யோகேஸ்வர கிருஷ்ணன் இறைவனுடைய திருவருள். ஆகவே எங்கு இறைவனுடைய திருவருளும் இறைவனுடைய அனுக்கிரகமும் மனிதனுடைய முயற்சியும் தீவிரமாக இருக்குமேயானால் அங்கு எல்லா விதமான சிறப்புகளும் பெருமைகளும் வந்து அமையும்.
ஆகவே அதில் சுவாமி சொல்லுகிற பொழுது, வெறுமனே இறைவனை பிரார்த்திப்பதால், பஜனை பண்ணுவதனால, இறைவனே எனக்கு அருள்புரி அருள்புரி என்று கதறுவதனால பதறுவதனால ஒன்றும் ஆகிவிடாது. அவர் சொல்லுகிறார், நீ தீவிரமாக முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். இறைவனுடைய அருளை பெறுவதற்கு தீ நீ தீவிரமான முயற்சியை எடுத்துக்கொள்ள வேண்டும், உழைப்பு வேண்டும் உன்னிடத்துல. அப்படி இருக்கிற இடத்துல மட்டும்தான் இறைவனுடைய அனுக்கிரகம் வரும் என்ற ஒரு சிறப்பு உரையை அவர் இன்னும் இந்த மாதிரி பகவத்கீதையில் கர்மத்தில் அகரம் அகர்மத்தில் கர்மம், இந்த சில நிரடான கோட்பாடுகளுக்கெல்லாம் அரிய விளக்குகளை சுவாமிஜி சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு அவருடைய சமுதாய சிந்தனைகளை பார்க்கின்ற பொழுது சமுதாயத்தில் ஜாதி மன மத இன வேறுபாடுகளால் ஏற்பட்டிருக்கக்கூடிய வேறுபாடுகள், அந்த குறைகள், இதையெல்லாம் அவர் வன்மையாக கண்டிக்கிறார். இறைவனுடைய அருள் எல்லோருக்கும் பொதுவானது. அம்புலி ஸ்ரீராமா அன்னை சாரதாதேவி சொல்கிற பொழுது, அம்புலியானது நிலாவானது எப்படி எல்லோருக்கும் சொந்தமோ அப்படி இறைவன் எல்லோருக்கும் சொந்தம். அதில் இன்னாருக்கு தான் சொந்தம், இன்னாருக்கு சொந்தம் இல்லை, இன்னாரால் தான் முடியும், இன்னாரால் முடியாது அப்படிங்கெல்லாம் கிடையாது. அப்படி அவர் ஏற்படுத்தக்கூடிய திருப்பராய்த்துறை வித்யாவன அந்த குருகுல பள்ளியில் எல்லாருக்கும் சம இடம் கொடுக்கப்பட்டது, ஜாதி இன வேறுபாடுகள் அல்லாமல். இப்போ இந்த சமஸ்கிருதம் என்பது, ஆன்மீகம் என்பது எல்லாருக்கும் அதை பொது உடைமையாக்கினது அவருடைய மிகப்பெரிய ஒரு தியாகம். சமஸ்கிருதம் ஒரு இனத்தாருக்கு, ஒரு தகுதியுடையோருக்கு மட்டுமல்ல, அதை கற்றுக்கொண்டால் கலைகளை யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். சாமியுடைய கோட்பாடுகளில் முயற்சியுடையவன், திறமையுடையவன் எக்கலைகளையும் அவன் கற்றுக்கொள்ளலாம். ஆகவே ஒரு கலை என்பது ஒரு இனத்தாருக்கு, ஒரு பிரிவினருக்கு, ஒரு தகுதியுடையோருக்கு மட்டும் உரியதல்ல என்பது அவருடைய கோட்பாடு. அப்படி வித்யாவில குருகுலத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் நான்காம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு சமஸ்கிருதத்தை எல்லோரும் படிக்கிறார்கள், பகவத்கீதையை படிக்கிறார்கள். அதன் பிறகு இந்த காயத்ரி மந்திரத்தை பொது உடைமையாக்கி வைத்தது அவர் மிகப்பெரிய புரட்சி, ஆன்மீக புரட்சி. காயத்ரி மந்திரத்தை இன்னார் தான் சொல்லலாம், இன்னார் சொல்லக்கூடாது. அதுக்கு நிறைய அந்த அதிகாரி பேதம்லாம் வேண்டும். அப்படி இருந்த அந்த காலத்தில் காயத்ரி மந்திரத்தை தன்னுடைய கல்வி நிறுவனங்கள் அத்தனத்துலேயும் பிரார்த்தனை காலத்தில், கல்வி நிறுவ நிறுவனங்களிலே பிரார்த்தனை காலத்தில் சொல்ல சொல்லி ஏற்பாடு செய்து வைத்து அவருடைய பொருளையும் சொல்லி மிகப்பெரிய ஒரு ஆன்மீக மறுமலர்ச்சியை, புரட்சி என்று சொல்லலாம், ஏற்படுத்தி வைத்தவர் சுவாமிஜி அவர்கள். பதம் பதமாக அதை விளக்குகிறார். யார் நம்முடைய அறிவை தூண்டுகிறாரோ அந்த சுடற்கடவுளின் மேலான ஒளியை தியானிப்போமாக என்று சொல்லி அந்த காயத்ரி மந்திரத்துக்கு பதம் பதமாக விளக்கம் சொல்லி வைத்தது அவருடைய மிகப்பெரிய ஒரு ஆன்மீக புரட்சி என்று சொல்லலாம். அதன் பிறகு அவருடைய கல்விக் கொள்கையை எடுத்துக்கொண்டோமே ஆனால், சுவாமி விவேகானந்தருடைய மனிதனை உருவாக்கும் கல்வி, மேன் மேக்கிங் எஜுகேஷன், அது அவருடைய திட்டம்.
அந்த திட்டத்தில் அவர் வகுத்திருப்பது அன்பு, அறிவு, ஆற்றல். நிறை மனிதன் என்பவன் யார்? அவர் சொல்லுகிறார், அன்பு, அறிவு, ஆற்றல் இவை மூன்றிலும் சம வளர்ச்சி, நிறை வளர்ச்சி பெறுதல் நிறை மனிதனுடைய அடையாளம். இதை தன்னுடைய கல்விக்கூடத்தில் அவர் சொல்லி வைத்து அதற்கான ஏற்பாடுகளையும் செய்து வைத்திருக்கிறார். திருப்பராய்த்துறை விவேகானந்த வித்யாவன குருகுலமாகட்டும் மற்றும் திருவேடகம் விவேகானந்த கல்லூரி ஆகட்டும், அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அன்றாட நிகழ்வுகள் நிகழ்வுகளிலே இது மூ இந்த மூன்று அம்சம் இடம்பெறுகின்றன. மாணவன் அதிகாலையிலே எழுதல் வேண்டும், படிக்க வேண்டும். வைகறை துயிலெழு என்ற கோட்பாட்டுக்கு ஏற்ப அதிகாலையில் துயிலெழ வேண்டும். அந்த பண்டைய குருகுலத்தை நவீன பாங்கிலே புதுப்பித்து வைத்தவர் நமது சுவாமிகள். இந்தியாவினுடைய சிறந்த கல்வித்திட்டம் குருகுல கல்வித்திட்டம். இன்றைக்கும் ஆராய்ச்சி செய்து அதை உறுதிப்படுத்துகிறார்கள். உலகத்தில் உள்ள கல்வி திட்டங்களெல்லாம் மிகச்சிறந்த கல்வித்திட்டம் எது? குருகுல கல்வித்திட்டம். அந்த குருகுல கல்வி திட்டத்தை இன்றைய காலத்திலே நடைமுறைப்படுத்தி வைத்திருப்பது நமது சுவாமிஜிகளுடைய அரும்பெரும் செயல். அவர் அந்த திட்டத்தை தோற்றுவித்து ஐம்பது ஆண்டுகள் சென்று விட்டாலும், அரை நூற்றாண்டு சென்று விட்டாலும் கூட, சமுதாயத்தில் எத்தனையோ நாகரிக ஏற்ற ஏக்கத்தாக்கங்கள் மாற்றங்கள் வந்துவிட்டாலும் கூட, கல்வித்துறையிலே எத்தனையோ மாற்றங்கள் வந்துவிட்டாலும் கூட, இன்றைக்கும் அது மிகவும் ஏற்புடையதாக வெற்றிகரமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட தீர்க்க தீர்க்கதரிசி, தீர்க்கமான சிந்தனைகளை உடையவர். மாணவன் ஒருவன் தன்னுடைய உடலை வலுவாக வைத்துக் கொள்ள வேண்டும், சத்துள்ள உணவை உண்ண வேண்டும், நன்றாக உடற்பயிற்சி செய்ய வேண்டும். அப்படி செய்து உடலை வலுவுடையதாக, ஆற்றலுடையதாக வைத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே தபோவன கல்வி திட்டத்தில் இந்த உடற்பயிற்சி என்பது முக்கியமானது, சத்துள்ள உணவு என்பது அவருடைய திட்டத்தில் முக்கியமானது. அதன் பிறகு நல்ல பஜனை பாடல்கள், பிரார்த்தனை பாடல்களை பாட வேண்டும். அதன் வாயிலாக இறைவனிடத்து அவனுக்கு அன்பு ஏற்படுகிறது. அத்தோடு மட்டுமல்லாமல் மக்கள் மீது அன்பு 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 வர வேண்டும். சிறந்த விஷயங்களை படித்து அவன் அறிவை கூர்மையாக்கி கொள்ளுதல் வேண்டும். இப்படி மாணவன் ஒருவன் நல்ல அறிவை, சிறந்த நூல்களை படித்து அறிவை கூர்மையாக்கி கொள்ளுதல், விசாலமாக செய்து கொள்ளுதல், உடலை வலியுடையதாக வைத்துக் கொள்ளுதல், இவை அனைத்துக்கும் அப்பால் பட்டு மக்கள் சமுதாயத்தின் மீது அன்புடையவனாக இருத்தல், இந்த மூன்று கோட்பாடுகளை அவர் வரையறையாக வைத்திருக்கிறார். ஆகவேதான் திருவேடகம் விவேகானந்த கல்லூரியில் திருப்பராய்த்துறையில் எப்படி நான்காம் வகுப்பு தொடங்கி பத்தாம் வகுப்பு வரை என்னென்ன சட்டத்திட்டங்கள் கட்டுப்பாடுகள் வைத்திருக்கிறார், அது அப்படியே அங்கே வைத்திருக்கிறார் சுவாமி அவர். அது இன்றளவுக்கும் வெற்றிகரமாக நடைபெற்று வருகிறது. ஆகவே தான் அந்த கல்லூரியை ஆய்வு செய்த மத்திய தர பல்கலைக்கழக மானியமானது வந்து ஆய்வு செய்துவிட்டு இந்த கல்லூரிக்கு இந்தியாவில் உள்ள நூற்றி நாற்பத்தி ஆறு கல்லூரிகளிலே முதல் மதிப்பெண்ணை வழங்கியிருக்கிறது. நான்கு out of four point three point five nine கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்னென்னா, நமது கல்லூரியில் மற்ற எல்லா கல்லூரி பாடப்பிரிவுகளும் இல்லை. கல்லூரி விட உயர்ந்த வசதிகளுடைய பாங்குடைய கல்லூரிகள் எவ்வளவோ இருக்கின்றன. ஆனாலும் கூட இந்த கல்லூரியானது சிறந்த மனிதர்களை உருவாக்க கல்லூ கல்லூரியாக இருக்கிறது. கிராமப்புறத்திலிருந்து மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை சிறந்தவர்களாக பண்புள்ளவர்களாக ஆக்குகிறது. கல்லூரியிலே படித்தவர்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையிலே இருக்கிறார்கள். அது மாதிரி திருப்பராய்த்துறை படித்த திருப்பராய்த்துறையில் படித்த பழைய மாணவர்கள், திருவேடகத்தில் கல்லூரியில் படித்த பழைய மாணவர்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையில் இருப்பதை பார்க்குறோம். அதை தான் நாங்கள் சொன்னோம், இந்த மதிப்பெண்ணானது சுவாமியினுடைய கல்வி திட்டத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வெற்றி என்று நாங்கள் அதை சொன்னோம். சுவாமியுடைய கல்வி திட்டத்திற்கு அவர் வகுத்து வைத்த கல்விக் கொள்கைக்கு இது கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அங்கீகாரம். அப்புறம் கல்லூரிக்கு ஆற்றல் சால் கல்லூரி என்ற ஒரு பெரிய தகுதியும் இப்பொழுது அதை தொடர்ந்து வந்திருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட சிறந்த மனிதர்களை உருவாக்கக்கூடிய ஒரு கல்வி திட்டத்தையும் சிறந்த சமுதாயத்தில் புறையோடி புறையோடிவிட்ட சில பொருந்தாத குருட்டு பழக்க வழக்கங்களை நீக்குவதற்கு சில சிறந்த கருத்துக்களையும் செயல்பாடுகளையும் ஆன்மீகத்தில் எல்லோரும் இன்புற்றிருக்க எல்லோரும் விழிப்படைய வேண்டும் என்ற ஒரு பொது நோக்குக்காக அவர் ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய சில ஏற்பாடுகளும் மிகவும் பாராட்டுவதற்கு உரியவை. அறிஞர்களாக ஆழ்ந்து சிந்தித்து உணர்வதற்கு விரிவுரை செய்வதற்கு உரியவை. ஆகையினால் அவருடைய இந்த சார்பாக இருக்கக்கூடிய இந்த தபோவனத்தினுடைய எழுபத்தி ஐந்தாவது இந்த ஆண்டு விழாக்கள் இது தொடங்கி வரும் ஆண்டு வரை தொடர்ந்து நடக்கும் நடைபெறும். அதில் தபோவனத்து அன்பர்களும் தபோவனத்து பழைய மாணவர்களும் பொதுமக்களும் எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அங்கங்கெல்லாம் வந்து கலந்து கொள்ளுதல் வேண்டும். திருவேடகம் விவேகானந்த கல்லூரியில் அவர் டிசம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, மார்கழி ஒன்று, ரெண்டு, மூணு ஆகிய தேதிகளிலே இந்த சுவாமி சித்பவானந்தனுடைய கருத்தரங்கு என்ற பாங்கிலே அந்த மூன்று நாளும் அங்கே எழுபத்தைந்தாவது நினைவு விழாக்கள் நடைபெறும். ஆகவே திருவேடகம் விவேகானந்த கல்லூரியில் இந்த எழுபத்தைந்தாவது தபோவனத்தின் எழுபத்தைந்தாவது நினைவாக சமீபத்தில் இந்த கோடையிலே நாங்கள் ஒரு நிகழ்ச்சி அங்கே நடத்தினோம். அதாவது கல்லூரியினுடைய நாட்டு நலப்பணி திட்டம் என்எஸ்எஸ் மாணவர்கள் மூலமாக ஒரு சிறப்பு முகாம் பக்கத்தில் உள்ள வாடிப்பட்டி என்ற கிராமத்திலே அமைக்கப்பட்டு மே மாதம் ஏழாம் தேதி தொடங்கி ஜூன் மாதம் ஏழாம் தேதி வரை ஒரு மாதம் தொடர்ந்து நூறு மாணவர்கள் மாறி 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 யூனிட் யூனிட்டாக அங்கே இருந்து அதை செய்து, அங்கே உள்ள ஒரு மலை, புராதனமான மலை, அந்த மலைக்கு கீழே இருந்து மேலே படிகள் அமைக்கப்பட்டு ஐநூற்றி இருபத்தி ரெண்டு படிகள் அமைக்கப்பட்டு அதன் உச்சியிலே ஒரு ஆஞ்சநேயருடைய திருவுருவம் அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டு விமரிசையாக இப்பொழுது அது அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே சமுதாயத்தில் அத்தகைய எழுச்சி, இதன் ஆரம்பத்திலே பேச ஒருவர் குறிப்பிட்டார், ஆலயங்கள் ஆங்காங்கு புதுமையான பாங்கில் எழு எழுப்பப்பட வேண்டும், அதன் மூலமாக சமுதாய எழுச்சி பெறுகிறது என்று சொன்னார். அப்படியாக அது வாடிப்பட்டி என்னாலே அங்கே என்ன தெரியும்னா சர்ச்சு ஒன்று இருக்குது, அதுதான் மிகப்பெரியதாக அங்கே ஒரு பிரபல்யமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது அதெல்லாம் ஒரு மாற்றம் அடைந்து அப்படிப்பட்ட ஒரு பொன் பெருமாள் மலையில் மலை உச்சியில் ஒரு ஆலயம் தபோவனத்தை எழுபத்தைந்து ஆண்டு நினைவாக திருவேடம் விவேகானந்த கல்லூரி மாணவர்கள் ஸ்தாபித்து விமரிசையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த ஆலயத்திற்கு நமது தபோவனத்தினுடைய உழுவல் அன்பரும் புரவலரும் சாமியினுடைய அருளுக்கு பாத்திரமானவரும் தபோவனம் மகாசபை உறுப்பினருமாக திரு எஸ்வி உறுப்பினருமான திரு எஸ்வி அழகப்பன் அவர்கள் நிறைந்த பொருள் நன்கொடை கொடுத்திருக்கிறார்கள். அவருடைய நன்கொடையினால் மிக சிறப்பான அந்த காரியம் நடைபெற்றிருக்கிறது. இப்படியாக தபோவனத்தின் இந்த எழுபத்தைந்தாவது நிறைவாக ஆங்காங்கு கிளைகளில் ஒரு நிரந்தரமான நன்றாக நினைவில் நிற்கக்கூடிய காரியங்கள் நடத்தப்பட வேண்டும் என்பதை தெரிவித்துக்கொண்டு இந்த புண்ணியமான தருணத்திலே இந்த மகா யஜ்யத்தினுடைய பேர் இயக்கத்தினுடைய பிரதானமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய திருவருளும் அன்னை ஸ்ரீ சாரதா தேவியாருடைய திருவருளும் சுவாமி விவேகானந்தருடைய அருளாசிகளும் இந்த மாபெரும் ஞான யஜ்யத்தினுடைய முக்கிய பிதாமகராக இருக்கக்கூடிய ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்த மகாராஜ் அவருடைய அருள் ஆசிகளும் இந்த புனிதமான நேரத்திலே நம் அனைவருக்கும் வந்து கூடுவதாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
பிறர்க்கு வழங்குவதற்காகவே மரங்கள் கனிகளை.